ஃபைனலாக ஈக்குவல் டு போட்டு இதை அப்படியே மல்டிப்ளை பண்ணி போட்டுரு, ஓகேவா?
சித்தி சூப்பர் சித்தி, ரொம்ப சூப்பரா சொல்லி தரீங்க. எனக்கு சட்டுன்னு புரிஞ்சு போச்சு. அடியே சித்தி என்ன நினைச்ச? ஒண்ணுக்கு ரெண்டு டிகிரி படிச்சு வச்சிருக்கா, இது கூட அவளுக்கு தெரியாது? அதெல்லாம் எல்லாம் தெரியும். என்ன சந்தேகம் பாட புத்தகத்துல இருந்தாலும் அவள்கிட்ட கேட்டு வச்சுக்க. சித்தி ஒரு வாரத்துக்கு இங்க தானே தங்க போறா, உனக்கும் பரிச்சை நேரமாவுல இருக்கு. எல்லா சந்தேகத்தையும் அவள்கிட்ட கேட்டு சரி பண்ணிக்க, சரியா? சரிம்மா. அப்புறம் அதை தெரியல இது தெரியலன்னு என்கிட்ட புத்தகத்தை தூக்கிட்டு வந்து நிக்காத, எனக்கு ஒன்றும் தெரியாது. ஆமா, நீ எது கேட்டாலும் சொல்ல மாட்ட. கேட்டா ஸ்கூல்ல மிஸ் கிட்ட கேட்க வேண்டியதானே, இல்ல அக்காள்கிட்ட கேளுன்ப. ஆமாண்டி, நான் படிக்காத மக்கு தானே. நான் நாலாம் கிளாஸ் முடிச்சு அஞ்சாம் கிளாஸ் தான் போனேன். உங்க சித்தி அப்படி கிடையாது, ஒண்ணுக்கு ரெண்டு டிகிரி படிச்சிருக்கா. என்ன சந்தேகம்னாலும் அவள்கிட்ட கேளு, அவளுக்கு எல்லாம் தெரியுமுடி.
ஏக்கா நீ அப்படி சொல்லாதக்கா, ஒன்னாதான் இன்னைக்கு நான் ரெண்டு டிகிரி படிச்சிருக்கேன். நீ படிப்பை நிறுத்திட்டு எங்களுக்காக வேலைக்கு போன, அதனால தான் நானும் அண்ணனும் படித்து இப்படி ஒரு நல்ல இடத்துக்கு வர முடிஞ்சுச்சு.
அதெல்லாம் இல்லடி, உனக்கு அந்த திறமை இருந்துச்சு.
சும்மா சொல்லாதக்கா, நீ படித்த வரைக்கும் நீ தான் கிளாஸ்லேயே மொதல் மார்க் வாங்குவ. எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினைக்காத. எங்களுக்காக தான் உன் படிப்பை விட்ட. குடும்ப கஷ்டத்துக்காக அங்கே எங்கே போய் வேலை பார்த்துட்டு இருந்த. இல்லை நீயும் படித்து என்னை விட பெரிய ஆளா எனக்கு இருந்திருப்ப.
சரி சரி, இப்ப அதனால என்ன, படிக்கலன்னா என்ன ஆயிருச்சு? நல்லா தான் இருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் படிச்சிருக்கீங்க, இப்ப என் பிள்ளைங்க ரெண்டும் படிச்சிட்டு இருக்குங்கல்ல, எல்லாம் நல்லா படிச்சு வந்து என்ன நல்லா பாத்துக்கோங்க, அது போதும். அவங்கவுங்க வாழ்க்கைய அவங்கவுங்க கையில காலில் நின்று வாழ்ந்தாதான், நாலு பேரை நம்பி வாழாம இருந்தாதான் பொம்பளை பிள்ளைகளுக்கு என்னைக்குமே மரியாதை. அஞ்சுக்கும் பத்துக்கும் என்ன மாதிரி அடுத்தவங்கள்ட்ட கையை ஏந்தி நின்ற நிலைமை உங்களுக்கு வேணாம். தன் கையை காலை ஊனி நீங்களாம் முன்னேறி வரணும். படிக்கிற வயசுல என்னால படிக்க முடியல, அம்புட்டு வேலை பார்த்துக்கிட்டு கிடந்தேன். ஆனா இன்னைக்கு உங்களுக்குலாம் படிக்கிறதுக்கு எல்லா வசதியும் செஞ்சு கொடுத்துருக்கோம்ல, நல்லா படிச்சு பெரிய ஆளா வரணும். புரியுதாட்டி? புரியுதுமா.
ஆஹா, அக்காலும் தங்கச்சியும் சேர்ந்து என்ன பண்ணுறீங்க என் பேத்திய?
ஒண்ணும் இல்லத்த, பரீட்சை நெருங்கிருச்சு, முலாண்டு தேர்வு வரப்போகுது, அடுத்த வருஷம் புது கிளாஸுக்கு போகணும்ல, அதான் வேணுங்கிறதெல்லாம் இருக்கிற போய் சித்திக்கிட்ட கேட்டு கத்துக்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு கிடந்தேன்.
ம் கிடக்குது கிடக்குது. போ போய் எனக்கு ஒரு டம்ளர் காப்பி எடுத்துட்டு வா மல்லிகா.
ஆ சரித்த.
அக்கா நீ இரு, நான் போய் எடுத்துட்டு வரேன். நீ வேலையை பாரு. சரி, நான் போய் உங்க காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன். எனக்கு காப்பியெல்லாம் வைக்க தெரியுமா? எனக்கு நல்லா இருந்தால் தான் குடிப்பேன். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் காஃபி நல்லாவே போடுவேன்.
எத்த, என் தங்கச்சி படிப்புல மட்டும் இல்ல, சமையல்ல மற்ற எல்லா விஷயத்துலயும் கெட்டிக்காரி.
ம் இவ அதில் மட்டுமா கட்டிக்காரி? கோடீஸ்வர மாப்பிள்ளையே வளைச்சு போடுறதுல இருந்தா அக்காலும் தங்கச்சியும் கெட்டிக்காரிங்க. இதை காஃபி வச்சு தரேன் தே. ம் போ போ.
ச்சே, இந்த நிலைமை எப்பதான் மாறுமோ தெரியல.
ஏண்டி நிர்மலா, வாய் நம நமங்குது, ஏதாவது சாப்பிட இருக்குமா?
இங்க பாரியா, பேசாம இருந்துக்க சொல்லிட்டேன். இல்ல அம்பிட்டு தான் உன்னால தான் நான் இப்படி கடந்து தவிச்சுக்கிட்டு கிடக்கேன். இல்ல, வாய் நம நமன்னு இருக்காமல இருந்தாப்போ எனக்கும் சோத்தாக்கி எடுத்துட்டு வா. நானே அடிக்கிற வெயில்ல வாசலை கூட்டிக்கிட்டு கிடக்கேன். என்ன வந்து அது வேணும் இது வேணும்னுக்கிட்டு.
ஏன்டி இப்படி சலிச்சுக்கிற? புருஷனுக்கு ஒரு காப்பி தண்ணி வச்சு தரக்கூடாதா?
ஆமாம் போ, உனக்கு அது மட்டும்தான் கேடு. அதான் காலையில ஒரு டம்ளர் ஃபுல்லாக குடிச்சில, இப்போ என்ன கேட்குது? நானே தொண்டையெல்லாம் காஞ்சு போய் நிற்கேன். எனக்கு எவனா தண்ணி வந்து கொடுத்தா பரவாயில்லையேன்னு இருக்கு. இதில் உனக்கு நான் வச்சு தரணுமா வச்சு? இப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன்.
அடியே நிர்மலா, நீ பேசுற எல்லாமே வாஸ்தவம் தான். அதுக்கு தான் நான் ஒரு திட்டத்தை தீட்டி கொடுத்தோம்ல, அதை செயல்படுத்த வேண்டியதானே?
அதையா அதை நினைக்கிறப்பே பயமால இருக்கு.
பயந்துகிட்டே இருந்தா காலத்துக்கு இப்படி வேலைக்காரியாவே வாழ வேண்டியதான். துணிஞ்சு ஒன்று ரெண்டு செஞ்சாதானே உண்டு.
நானும் யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். நல்ல நேரங்காரம் வரணும்ல, நினைச்சோட செஞ்சிட முடியுமா?
அடியே நிர்மலா, நான் நல்லா சொல்றேன் கேட்டு வச்சுக்க. இப்போதைக்கு நமக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் இருக்கு. இப்போ நிச்சயம் என்ன ஒரு வாரத்துல நடக்க போகுது. நிச்சய வேலையில எல்லாரும் பிஸியா இருப்பாங்க. இதுதான் சரியான நேரம். யாருக்கும் தெரியாம பத்திரத்தை ஆட்டையை போட்டுடு.
யோ, என்னால இதெல்லாம் முடியுமாயா?
போடி, உன்னால மட்டும்தான் முடியும். உன்னை தவிர அத்தை பீரோல அசால்ட்டா யாரால கை வைக்க முடியும்? நீ ஒருத்தி தான் அதுக்கு சரிப்பட்டு வருவ.
அப்படியா சொல்ற?
ஆமாங்கிறேன், இதுதான் நல்ல சந்தர்ப்பம். நிச்சயத்தப்போ எல்லாரும் பிஸியா அவங்கவுங்க நிச்சய வேலையை தான் பார்ப்பாங்க. நீ நம்ம வேலையை பார்த்துரு.
ம்.
அப்பதான் மறுபடியும் நம்ம இழந்த பேரு புகழ் மரியாதை எல்லாம் திரும்ப கிடைக்கும். அதே நேரம் உன் அண்ணனையும் வீட்டை விட்டு துரத்திடலாம். ம்
ஐயோ என்னையா அண்ணன் எல்லாத்தையும் கேட்டிருக்குமோ?
தெரியலையேடி, கேட்டிருந்தா இன்னையோட நம்ம கதை க்ளோஸ். என்ன ரெண்டு பேரும் வேலை பார்க்காம என்ன நின்று பேசிட்டு இருக்கீங்க? இல்லை இல்லை ஒன்றும் இல்லை. ம் முதல்ல வேலையை பாருங்க, அப்புறம் மற்றதெல்லாம் பேசலாம். வெட்டி கதை அடிச்சுக்கிட்டு. ம் நல்ல வேலை, மச்சான் ஒன்றும் கேட்கல போல.
ஆமாய்யா, அதான் அண்ணன் ஒன்றும் கண்டுக்காம போயிடுச்சு. இல்லை நம்மள என்ன வெளியில அனுப்பியிருக்கோம்.
ம் ஏண்டி மச்சான் கூட ஏதோ வாங்கிட்டு போறாரு, என்னவா இருக்கும்?
ஆமா ரொம்ப முக்கியம். பா போய் வேலையை பாரு.
ம் என்ன எல்லாரும் என்ன பண்றீங்க?
என்ன இந்நேரத்துக்கு வந்திருக்கீங்க? முன்னமே சொல்லியிருந்தா சோறு பொங்கியிருப்பேன்ல. இனிமேதான் குழம்பு வைக்கணும்.
அப்ப சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கேன்.
ஏய்யா என்னையா சொல்ற? மதிய நேரத்தில் வந்திருக்க, சோறு வேணாமா? மொண்டாட்டி நீட்டி நினைச்சு சாயங்காலத்துக்கு தான் செஞ்சு வைப்பா. நான் வேணா இருந்து பரவாயில்லன்னு சாப்பிட்டுக்குவேன். நீ வேலை வெட்டிக்கு போகிற ஆம்பளை, கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் அனுசரிக்க முடியுமா சொல்லு? முன்னையவே சொல்லியிருந்து சமைச்சு வச்சிருப்பாள்ல.
ஏம்மா இன்னைக்கு சமையலுக்கு லீவு.
என்ன என்ன சொல்றீங்க?
ஆமாப்பா மல்லிகா, இன்னைக்கு எல்லாருக்கும் மதியத்துக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டேன். முட்டை பரோட்டா வாங்கியிருக்கேன். நல்லா கொத்தி எடுத்து நல்லா சூப்பராக போட்டிருக்கான் நம்ம பாய்.
ஆ, நான் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தேன்ல, கரெக்டா வாங்கிட்டு வந்துட்டீங்க. ஏங்க எதுக்கு இதெல்லாம்? நான் சோறு வடிக்கலான்ட்டு இருந்தேன்.
நீ சோறு பொங்குற நேரம் தானே, அதான் கரெக்டாக முன்னமே வரணும்னு வேக வேகமாக வந்தேன். வீட்டுக்கு முல்லையெல்லாம் வேற வந்திருக்கு. சரி அதான் பிள்ளைகளும் ஆசைப்பட்டு கேட்டாங்க, சரி சேர்த்து எல்லாருக்கும் வாங்கிடுவோம்னு வாங்கிட்டேன்.
நான் தானே பொண்டாட்டி குடும்பம்னா மட்டும் மொத ஆளா வந்துருவான். சொந்த தங்கச்சி வாழ்ற வீட்டில் இல்லாம நம்ம வீட்டில் எப்படி வேலைக்காரியமா இருக்காளேன்னு கவலை இருக்கா அவனுக்கு? புரோட்டா அவன் புரோட்டா. ச்சே. இது இந்தாங்க காஃபி. ம் கொடு. மாமா நீங்க எப்போ வந்தீங்க? செத்த இருங்க, உங்களுக்கு காஃபியை போட்டு எடுத்துட்டு வந்துடுறேன்.
இல்லப்பா முல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். நீ கல்யாணம் பண்ணாச்சே, எதுக்கு தேவையில்லாமல் இந்த வேலையெல்லாம் கடந்து செய்கிற? கொஞ்சம் படுத்து ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே.
ஆமா மகாராணி சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கட்டும், என் புள்ள வேலைக்காரியமே வேலை பார்க்கட்டும். ம்
எங்கங்க கேக்குறா? காலையில இருந்து நானும் பாக்குறேன், காலைல வெந்நீரை கொட்டின மாதிரி அங்கேயும் இங்கேயும் நடந்துகிட்டே இருக்கா. ஒரு வேளை என்ன செய்ய விடுதாங்க. சரின்னு நானா தான் கருவாடுக்கு கிள்ளி வைப்போம்னு எடுத்து கிள்ளிட்டு இருக்கேன். இல்லை இதையும் இவ கத்தியை பிடுங்கி நானே செய்யறேன்னு செஞ்சாலும் செஞ்சு விடுவா. இவள்கிட்ட வந்து ஜகாதியமா இருக்கணும்.
என்னப்பா முல்ல இதெல்லாம்? நிச்சயம் பொண்ணு கொஞ்சம் அமைதியாக ரெஸ்ட் எடுத்தால் தானே நல்லா இருக்கும். உனக்கு என்ன வேணாலும் மாமாட்ட சொல்லு, ஆசைப்பட்டதை நான் வாங்கி தரேன், சாப்பிடு.
மாமா எனக்கு ஒரு சிரமமும் இல்லை, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. நான் சந்தோஷமாக தான் இருக்கேன். எனக்கு நாலு வேலை செஞ்சாதான் சந்தோஷமே. உங்களுக்கும் இருங்க காப்பி தண்ணி எடுத்துட்டு வரேன். எப்பா இவ அக்காலே மிஞ்சிருவா போலயே. எங்கள் அப்பா இவள்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். சரி மாமா சித்த இருங்க, நான் வேணா உள்ளே போய் கருவாடை குழம்பு இட்லியும் செஞ்சு எடுத்துட்டு வரேன்.
இல்லைப்பா முல்ல, இருக்கட்டும். நான் உன்னையே வேலை செய்யாதங்கிறேன், நீ எனக்கும் சேர்த்து செய்கிறேங்கிறியக்கா. பொடி இதை போய் நல்லா சாப்பிடு. உனக்காக்க சூடாக முட்டை போட்டு புரோட்டா கொத்தி வாங்கிட்டு வந்திருக்கேன், நல்லா எடுத்து வச்சு சாப்பிடு.
மாமா எதுக்கு மாமா?
ஏன் குழந்தைய வீட்டுக்கு வந்திருந்தா அப்படியே விட்டுற முடியுமா? நாலு நாளில் ஒன்று நல்லா ஜம்முன்னு ஆக்குறது இல்லை. என் குழந்தைய வீட்டுக்கு வந்தால் அப்படியே விட்டுற முடியுமா? நான் கல்யாணத்தப்போ உன்னை குட்டி பிள்ளையா பார்த்தது, மூணாவதா நாலாவதோ படிச்சுட்டு தெரிஞ்ச, இப்போ நீயே வளர்ந்து நிற்கிறியே, உனக்கே கல்யாணங்கிறாங்க. பார்க்கவே எனக்கு சந்தோஷமா இருக்குப்பா.
சரியா சொன்னீங்கங்க. நம்ம கல்யாணத்தப்ப இவ ஆறாம் கிளாஸோ ஏழாம் கிளாஸோ படிச்சுட்டு இருந்தான்னு நினைக்கேன். மூக்கு ஒழுக ஒழுக பாவாடை சட்டையை போட்டுக்கிட்டு நிப்பா. இப்போ இவளே கல்யாணங்கிற.
அதான் முல்ல எனக்கும் ஆச்சரியம். சரி நம்ம பிள்ளை நம்ம வீட்டில் இருக்கப்ப நம்ம தானே கவனிக்கணும். இங்கே பாருமா முல்ல, எனக்கு மணிமேகலையும் திவ்யாவும் எப்படி ரெண்டு பிள்ளைகளோ, நீயும் என் பிள்ளை தான். மூத்த பிள்ளை பொம்பளை பிள்ளை, ஞாபகம் வச்சுக்கோ.
எப்பா ஊரில் இல்லாத குழந்தையா இவளை கவனிக்காம முட்டை பரோட்டா வாங்கிட்டு வரானா? முட்டை பரோட்டா. ம்
ஏ மல்லிகா, போய் தட்டு எடுத்துட்டு வா, எல்லாரும் அப்படியே உட்காந்து சாப்பிடுவோம்.
பாப்பா எடுத்துட்டு வரேன்ப்பா. அடியே பார்த்துப்போ, அடியே பார்த்துப்போ. தட்டு ஸ்டாண்ட்ல இருக்கும், பார்த்து எடு. கீழே கீழே போட்டு உடச்சிடாத. ஆ சரிம்மா. பாத்தீங்களா உங்க பொண்ணு படிட்டின்னு சொன்னா இன்புட்டு ஆர்வம் இருந்திருக்கா என்னைக்காவது? முட்டை பரோட்டா வாங்கிட்டு வந்தேன்னு பாருங்க என்ன ஆர்வமா போறான்னு.
சரி சரி, பிள்ளைகளுக்கு எல்லாம் சந்தோஷம் தானே. நீ எதுக்கு இன்னும் கருவாடை கையில் வச்சுக்கிட்டு இருக்க, எடுத்து உள்ள வை.
ஆ சரிங்க.
எப்பா முல்ல, நீ உட்காரு, மாமா கையை காலை கழுவிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி மாமா வாங்க. ம் புள்ள பூச்சிக்கெல்லாம் கொடக்க முளைக்குன்னு கனவா கண்ணே. இத்த நீங்கள் பார்த்துக்கோங்க, நான் ஒரு போய் தண்ணியெல்லாம் எடுத்துட்டு வரேன். ம் ம்.
ச்சே, இனிமே இங்கெல்லாம் இருக்க முடியாது. இந்த கொடுமையெல்லாம் ஏங்கனால நான் பார்க்க முடியாதுப்பா. ச்சே.
மல்லிகா, அந்த சில்லி சிக்கன் எடுத்து முல்லை கொடு, அவளுக்கு ரொம்ப பிடிக்கும்ல. சின்ன பிள்ளையில வந்து அதானே கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவா.
ஏமாம்மா, எனக்கு சில்லி சிக்கன் பிடிக்குன்னு என்ன ஞாபகம் வச்சிருக்கீங்களா?
இருக்காதாப்பா முல்லை, நீயும் என் புள்ள மாதிரின்னு சொல்லிட்டேல. என் பிள்ளைக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு தெரியாதா? மல்லிகா, எடுத்ததுக்கிட்ட கொடு.
தரேங்க தரேங்க.
சாப்பிடுங்க, எல்லாரும் சாப்பிடுங்க.
ம். ச்சே, மாமாக்கு நம்ம மேலே எம்புட்டு பாசம். நம்ம அப்பா இருந்தால் நம்மளை எப்படி பார்த்துக்குவாரோ அப்படி இல்லை பார்த்துக்கிறாரு. நம்மளை வார்த்தைக்கு பாத்திர புள்ள மாதிரி புள்ள மாதிரிங்கிறாரு. இதுக்கு நான் எம்புட்டு கொடுத்து வச்சிருக்கணும்.
எப்ப முல்லை, எதுக்கு இப்ப கண்ணில் தண்ணி வச்சிருக்க? சாப்பாடு ரொம்ப காரமா?
சித்தி இப்ப எதுக்கு அழுவுற? எடி என்ன ஆச்சு? யார் ஏதோ சொன்னாங்களா?
எப்ப முல்லை, என்னப்பா ஆச்சு? சாப்பாடு காரம்னா சொல்லு, கடைக்காரன்ட்ட என்ன ஏதுன்னு கேட்டுடுற.
மாமா இல்லை மாமா, எனக்கு எங்கள் அப்பா ஞாபகம் வந்துருச்சு.
ஏண்டி திடீர்னு?
இல்லைக்கா, ஒரு அப்பா மாதிரி மாமா இருந்து எனக்கு மாப்பிள்ளை பார்த்து இப்படி கல்யாணமும் பண்ணி வைக்கிறாரு. போதா குறைக்கு இப்படி பார்த்து பார்த்து பெத்த புள்ள மாதிரி எனக்கு எம்புட்டும் செய்கிறாரு. இதை பார்க்குறப்ப எனக்கு ஆனந்த கண்ணீரே வருதுக்கா.
அடி போடி கிறுக்கி, நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சு பதறி போயிட்டேன்.
ஆமாப்பா முல்லை, நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சு பதறிட்டேன், யாரும் எதுவும் ஒன்று சொல்லிட்டாங்களோன்னு.
இங்க பாரு, சந்தோஷத்துல சிரிப்பு தான் வரணும், இப்படி அழுகெல்லாம் வரக்கூடாது. கல்யாண பொண்ணு இப்படி கண்ணீரும் கம்பளியுமா இருந்தா யாராவது பாக்குறவங்க என்ன பேசுவாங்க? நாலு பேர் நாலு விதமா பேசிடுவாங்க. முதல்ல கண்ணீரை தொடச்சிட்டு சாப்பிடு. வாங்க, உனக்காக வாங்கிட்டு வந்திருக்காங்க, நல்லா அள்ளி சாப்பிடு. சித்தி சிரி பாப்போம், நீ இப்படி இருந்தா நல்லாவே இல்லை. சிரி இருடி.
சிரிப்பா முல்லை, ஆம்பிட்டு தான் எல்லாம் சாப்பிடுங்க.